அட்டகாசமாட்டு காலையில் இட்லிக்கு சட்னி வச்சுருக்கேங்க. தக்காளி போட்டு சட்னி வச்சுருக்கேன். பூண்டு வெங்காயம்லாம் போட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. பத்து இட்லி கொடுத்தாலும் பத்தாது, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு இட்லிக்கு ஒரு டிஃபன் சட்னி வைக்க போகிறாங்க. இட்லிக்கு சட்னி பண்ண போகிறேன். தக்காளி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஈஸியும் கூடங்க. ரெண்டே நிமிஷத்தில் நம்ம பண்ணி முடிச்சிடலாம். தக்காளி வெங்காயம் வெட்டி வச்சிருந்தேன்னா ரெண்டே நிமிஷம் தான் ஆகுங்க வதங்கிறதுக்கு. சீக்கிரமாக சட்டுன்னு பண்ணிடலாம். அவசரத்துக்கு நமக்கு கை கொடுக்கும் இந்த சட்னி வந்து. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இவ்வளோ நாள் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து இந்த மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. உங்களுக்கு ஏதாவது ரெசிபி தேவைன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அப்லோட் பண்ணி விட்றேன். டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வாங்க இந்த சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய்ங்க. தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெயில் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலை பருப்புங்க. அப்புறம் மூணு வர வரமிளகா, ஒரு அஞ்சாறு பல் பூண்டை பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, இதை நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க கருவேப்பிலை போட்டு. நம்ம வரமிளகா பச்சை மிளகாலாம் போட்டிருக்கோம். அதனால் சாம்பார் பொடி இல்லாட்டா வரமிளகா தூள் வந்து நீங்கள் காரத்துக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்காங்க சின்னதாட்டு. சட்னியும் எத்தனையோ வெரைட்டியில் சட்னி பண்ணலாம். அதில் இதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். நிறைய வகை சட்னி பண்ணி போட்டிருக்கேன், பார்த்து ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். எப்போதும் ஒரே மாதிரி பண்ணி சாப்பிட்டா போர் அடிக்குங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சாப்பிடுங்க. தக்காளி ஒரு மூணு தக்காளி, நாட்டு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியே போட்டிருக்கேன். பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா வதக்கணுங்க. உப்பு போட்டு நல்லா வதக்குனிங்கன்னா நல்லா வதங்கிரும். சட்னி தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ அரிசி மாவுங்க, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துருக்கேன். நிறைய கரைக்கக்கூடாது, நிறைய கரைச்சிங்கன்னா கொல கொலன்னு ஆயிரும். அதனால் ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கணும், அவ்வளோதாங்க. நம்ம பருப்பு எதுவுமே ஆட் பண்ணலை, அதனால் நெட்டு நெட்டாக நிற்கும். கொஞ்சம் கொழு கொழுப்புக்காண்டி கடலை மாவு இல்லாட்டா பச்சரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் தூளும் ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் சாம்பார் பொடி இல்லைன்னா பிடிக்காதுன்னா உங்களுக்கு வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் தண்ணியாக வைக்கணும். தண்ணியாக வச்சு நம்ம அரிசி மாவு போடும்போது கொஞ்சம் திக்னஸ் வரும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த அளவுக்கு தண்ணி வச்சுருக்காங்க. ஒரு நாலு பேர் சாப்பிடலாம் அந்த அளவுக்கு. மூணு தக்காளியில் நம்ம டிஃபனுக்கு சட்னி பண்ணியாச்சுங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இதில் மல்லித்தழை தூவியாச்சு. கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போ அரிசி மாவு நம்ம ஆட் பண்ணிடலாம். உப்பு காணுமான்னு பார்த்துக்கலாங்க. ரெண்டு உப்பு கம்மியாக இருக்குது, ரெண்டு உப்பு போட்டுக்கிட்டேன். செக் பண்ணிவிட்டு போடுங்க. லாஸ்ட்டில் வந்து நம்ம அரிசி மாவை ஆட் பண்ணிக்கிடணும். திக்காக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க சட்னி வந்து. அட்டகாசமாட்டு சட்னி வச்சாச்சு இட்லிக்கு. ஒரு பவுலில் நம்ம ஆட் பண்ணிடலாம். எப்போதும் நார்மலாக சாப்பிட்றதோட இட்லி அதிகமாட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
தக்காளி சட்னிங்க காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.